Director Shankar இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல். Produced by SPC Aditya Ram movies.
Thoothukudi மாவட்டம் வெள்ளாலங்கோட்டைக்கு கிழக்கே தாம்போதி பாலத்தில் சென்ற பொலிரோ கார் உப்பாற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஊர் மக்கள் ஜேசிபி உதவியுடன் காரையும் ஓட்டுநரையும் பத்திரமாக மீட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ஆண்டனி வழங்க கேட்கலாம். ஆண்டனி வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ஆண்டனி.
வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெஞ்சிட்டு வருது. இந்த மழை காரணமாக உப்பாற்று ஓடையில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில வெள்ளாளங்கோட்டை பகுதியை சார்ந்த மனோஜ்குமார் என்பவர் 22 வயசு. இவர் அந்த வழியா பாலத்துல தண்ணி ஓடுறதை பார்க்காம குறைவாக தண்ணி ஓடுது அப்படின்னு நினைச்சு பொலிரோ வாகனத்தை அந்த பாதையில இயக்கி இருக்கிறாரு. இந்த நிலையில பொலிரோ வாகனமானது காட்டாற்று வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டது. உடனடியாக தகவல் அறிஞ்சதும் அந்த ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஒரு 200 மீட்டர் இழுத்து செல்லப்பட்ட அந்த பொலிரோ வாகனத்துல இருந்த மனோஜ்குமார் அப்படின்றவரை ஜேசிபி எந்திர உதவியோட மீட்டிருக்கிறாங்க.
நன்றி ஆண்டனி.
டைரக்டர் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல். Produced by SPC Aditya Ram movies.